அனைவருக்கும் வணக்கம். இந்த பிரபஞ்சத்தில் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும், அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, ஒரு விதமான விளைவை உருவாக்கும். அதுதான் கர்மா. ஒருவரின் வாழ்க்கைக்கு தாங்களே பொறுப்பு என்பதையும், நாம் செய்யும் செயல்களால் நமது எதிர்காலம் தீர்மானிக்கப்படுகிறது என்பதையும் கர்மா உறுதியாக கூறுகிறது. ஒரு பறவை உயிரோடு இருக்கும்போது அது எறும்புகளை உண்டு வாழ்கிறது. பறவை இறந்த பிறகு எறும்புகள் அதை சாப்பிடுகிறது. நேரமும் சூழ்நிலைகளும் எப்போது வேண்டுமானாலும் மாறும். எனவே வாழ்க்கையில் யாரையும் குறைத்து மதிப்பிடாதீர்கள், காயப்படுத்தாதீர்கள். இன்றைக்கு நீங்கள் மிகவும் சக்தி வாய்ந்த நபராக இருக்கலாம். ஆனால் ஒன்றை நினைவில் கொள்ளுங்கள், நேரம் உங்களை விட வலிமையானது. ஒரு மரத்தை பயன்படுத்தி லட்சக்கணக்கில் தீக்குச்சிகள் தயாரிக்கலாம். ஆனால் ஒரு குச்சி இருந்தால் போதும், லட்சக்கணக்கான மரங்களை எரித்து விடலாம். அதுதான் கர்மா. ஒவ்வொரு செயலுக்கும் சமமான எதிர்வினை உண்டு. இத்தகைய கர்மா பற்றிய 12 விதிகளைத்தான் நாம் இன்றைய பதிவில் காணப்போகிறோம். முதல் விதி, காரணம் மற்றும் விளைவு. இந்த உலகில் நாம் என்ன செய்கிறோமோ அது நமக்கு திருப்பி வரும். நல்லது செய்தால் நமக்கு நல்லது நடக்கும், தீங்கு விளைவித்தால் நமக்கு தீங்கு ஏற்படும். இரண்டாம் விதி, பணிவு. ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே அதை மாற்ற முடியும். அதற்கான பணிவு நம்மிடம் வேண்டும். மூன்றாம் விதி, பொறுப்பு. நம் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதற்கான பொறுப்பை நாமே ஏற்க வேண்டும். உங்களின் சகல பிரச்சனைகளுக்கு காரணத்தை கண்டுபிடிப்பதற்கான சந்தர்ப்பத்தை இந்த விதி உங்களுக்கு அளிக்கிறது. நான்காம் விதி, கவனம். எப்போதுமே இருவேறு விஷயங்களை பற்றி ஒரே நேரத்தில் சிந்திக்க முடியாது. எனவே ஒரு விஷயத்தில் மட்டுமே முழு கவனம் செலுத்துங்கள். ஐந்தாம் விதி, இங்கு இப்போது. கடந்த காலத்தை பற்றி நினைத்தால் நிகழ்காலத்தில் வாழ முடியாது. மன அமைதியை உணர வேண்டுமானால் இன்று இந்த கணத்தில் மட்டுமே வாழுங்கள். ஆறாம் விதி, வெகுமதி. வாழ்க்கையில் வெகுமதி கிடைக்க வேண்டுமானால் விடாமுயற்சியும் அதற்கான மன உறுதியும் தேவை. பொறுமையும் மிக அவசியம். ஏழாம் விதி, உருவாக்கம். வாழ்க்கையில் நமக்கு எல்லாமும் அதுவாக நடக்காது. நாம் தான் அமைத்து கொள்ள வேண்டும். நமக்கு தேவையானதை நாம் தான் முயற்சி செய்து அடைய வேண்டும். எட்டாம் விதி, வளர்ச்சி. நம்மை மாற்றிக்கொள்ளும் போது நம் வாழ்க்கையும் மாறும், எதிர்பார்த்த வளர்ச்சி கிடைக்கும். ஒன்பதாம் விதி, தொடர்பு. நம்முடைய கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அனைத்துமே ஒன்றோடொன்று தொடர்புடையது. ஆகவே நாம் செய்யும் விஷயங்களின் தாக்கம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி எதிர்காலத்தை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளுங்கள். 10ஆம் விதி, கொடுத்தல் மற்றும் விருந்தோம்பல். நாம் நம்பும் விஷயங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். நாம் விரும்பும் செயல்களின் முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு அதை அடுத்தவர்களுக்கு விருந்தோம்பலாக கொடுக்க வேண்டும். உதாரணமாக, நாம் அமைதியான உலகில் வாழ விரும்பினால் மற்றவர்களுக்கும் நாம் அமைதியான சூழ்நிலையை உருவாக்கித் தர வேண்டும்.
11ஆம் விதி, மாற்றம். ஒரு விஷயத்தை கற்று வாழ்க்கை பாதையை மாற்றும் வரை வரலாறு நமக்கு அதை திருப்பி சொல்லிக்கொண்டே இருக்கும். 12ஆம் விதி, முக்கியத்துவம். நாம் அனைவருக்குமே இந்த உலகில் ஒரு பங்கு கண்டிப்பாக இருக்கிறது. இந்த உலகிற்கு நாம் எல்லோருமே ஏதாவது ஒரு விதத்தில் நம் பங்கை அளிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்முடைய பங்கு சில நேரங்களில் நமக்கு சிறியதாக தோன்றலாம். ஆனால் அது வேறொருவரின் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நாம் செலுத்தும் ஆற்றல் மற்றும் முயற்சிக்கு கிடைக்கும் இறுதி முடிவுதான் இந்த விதி விளக்குகிறது. நம் மனதில் எழும் தீய சிந்தனைகளையும் தவறுகளையும் திருத்திக் கொண்டு வாழ்ந்தால் கர்மா என்பது எளிமையாக இருக்கும். கர்மாவின் இந்த 12 விதிகளையும் நாம் புரிந்து கொண்டோமேயானால் நம் வாழ்க்கையை நாம் மாற்றலாம். நன்றி, வணக்கம்.